தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடியில் நாம் தான் இருப்போம் என சர்ச்சைக்குரிய வகையில் பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசியது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார் அளித்துள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் மரகதம் குமரவேலை ஆதரித்து திருப்போரூரில் அன்புமணி ராமதாஸ் நேற்று முன்தினம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் வாக்குப்பதிவு நாளன்று வாக்குச்சாவடியில் இருக்கப் போவது நாம் தான் என குறிப்பிட்டார். இதனால் அதிமுக கூட்டணியின் வெற்றி உறுதியாகிவிட்டதாக கூறிய அன்புமணி தாம் சொல்வது புரிகிறதா என்றும் தொண்டர்களிடம் கேள்வி எழுப்பினார்.
உள்ள திமுக அதுக்கு மட்டும் ஏதோ கொஞ்சம் ஓட்டு இருக்கு, கூட இருக்கிற கட்சி ஒண்ணுத்துக்கும் ஓட்டு கிடையாது. சரி, அப்ப தேர்தல் என்ன நடக்கும்? அப்போ பூத்துல என்ன நடக்கும்? நம்ம தான் இருப்போம் பூத்துல. புரிஞ்சு சொல்றது புரியுதா இல்லையா? நம்ம தான் இருப்போம், நம்ம தான் இருப்போம். அப்புறம் என்ன சொல்லணுமா வெளியில? புரிஞ்சிட்டீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்க.
அன்புமணியின் இந்த சர்ச்சை பேச்சு தொடர்பாக நடவடிக்கை கோரி இந்திய தேர்தல் ஆணையரிடமும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடமும் திமுக புகார் அளித்துள்ளது. திமுகவின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கிரிராஜன் சார்பில் அளிக்கப்பட்டுள்ள அப்புகாரில் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் செய்தபோது தேர்தலின் போது பூத்தில் நாம் தான் இருப்போம் என தெரிவித்தது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவரது இந்த கருத்து கள்ள ஓட்டு போட தூண்டுவதற்கான வழிமுறை எனவும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட விதி 135A படி 3 ஆண்டு தண்டனைக்குரிய குற்றம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுகவுடன் 7 தொகுதிகளில் பாமக நேருக்கு நேர் மோதவுள்ளதால் அத்தொகுதிகளில் துணை ராணுவ படையினரை கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் சர்ச்சை கருத்தை பேசிய அன்புமணி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.